வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நேத்து ஒரே பிரச்சனையா போச்சுங்க. ஆரோ பேட்டி கொடுக்க வர்றதா சொன்னாங்களா, சரி நாமளும் போய் கேள்வி கேட்போம்னு கிளம்பி போனனுங்க. கேமரா எடுத்துட்டு போயிட்டனுங்க, மைக் எடுத்து போயிட்டுனுங்க. அப்புறம் கோடை இல்லைங்க, மழையில நனைஞ்சு போட்டு தான் போனனுங்க. இப்ப எதுக்கு கோடைன்னு கேக்குறீங்களா? என்ற கோடை என் கையில இருக்குது, என்ற கிட்ட கேமரா முன்னாடி ஸ்டாண்ட்ல மாட்டி இருக்குது, மைக் இதான் காலர்ல மாட்டி இருக்கிறேன். அப்புறம் என்ன பண்றது, கொடையத்தான் மைக் மாதிரி காட்டணும், அதுதான் சிம்பாலிக்கா கொண்டு வந்தனுங்க. மன்னிச்சுக்கோங்க, இப்படியே நம்ம பேட்டி எடுக்கலாமுங்க. ஆஹ் நான் இப்ப அவங்க கிட்ட பேட்டி எடுக்க போறேனுங்க. அப்படி மைக் எடுத்துட்டு போறப்பங்க நம்ம பழைய பரம்பரைக்காரர் இருக்காரு இல்லைங்க, ஆஹ் அவரு வந்துட்டாருங்க. வந்தவருங்க, ஆறுகன்னு நீ எங்க இடத்துக்கு நீ எதுக்கு வந்திருக்கிற அப்படின்னு கேட்டாருங்க. உடனே கரிகாலன்னு பேரை மாத்தி சொல்லிட்டேன்னா, பேரை சொல்லி போட்டேனே, இப்ப என்ன வைக்கலாம், சரி நான் பேரை மாத்தி சொல்றேங்க, ஆஹ் கரிகாலன்னே வச்சுக்கோங்க. இல்லைங்க, அவரு ஏதோ இன்டர்வியூ கொடுக்க வந்தாருங்க, அதனால என்னன்னு கேட்க வந்திருக்கேன்னு அவர் சொல்லி போட்டாருங்க. கண்ணு, நாங்கெல்லாம் பழைய பரம்பரை, ஆறு தெரியுமில்ல, ஆண்டாண்டு காலமும் பழைய பழைய பரம்பரை. இப்ப எங்க பார்வையே சமசாயிருச்சு. அந்த பரம்பரையை சேர்ந்த நாங்க தான் அவங்க கிட்ட பேசுவோம். நீ ஏதாவது குண்டக்கு மண்டக்கு எடக்கு மடக்க ஏட்டிக்கு போட்டியா கேள்வி கேட்டு போட்டேன்னா நீ கேப்ப, கண்டிஷனா நீ கேப்ப. ஏன்னா உன்ற ட்ராக் ரெக்கார்டை தான் நான் பாத்துருக்கிறேன்ல. அன்னைக்கு காயத்ரி மாமிய என்னென்ன கேள்வி கேட்ட நீ, மாமி என்ன சொல்லுச்சு, ஐயோ கரிகாலம் வர இடத்துக்கு நீ எனக்கு கூப்பிடாதீங்க, அவரு குண்டக்கு மண்டக்க கேள்வி கேக்குறாருன்னு சொல்லுச்சு. அப்புறம் இந்த சில்லற பையன் என்ன சொன்னான்னு தெரியுமில்ல, அதான் நம்ம சில்லற பையன் சீமாந்தே என்ன சொன்னா அன்னைக்கு, ஏ கரிகாலா உனக்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குதுடா, எப்ப பார்த்தாலும் என்னையா ஓட்டிக்கா நோண்டி நோங்க எடுத்துக்கிட்டு இருக்கிற, நீ ஒரு நல்ல டாக்டரா பாரு கரிகாலா, என்கிட்ட எது கேள்வி கேக்குற அப்படின்னு ஆறு என்ன பேசினாலும் மூச்சு விடாம பேசுற சீமானிய மூச்சு நிறுத்தினாலதானே இவரு இந்த கரிகாலே. அதை தெரிஞ்சதுனாலதான் வக்கீல் என்ன சொல்லி இருக்கிறாரு, நீ அவத்தால போகப்படாதே, நீ பாட்டுக்கு போய் ஒரு கேள்வி கேட்டேன்னா அவன் பாட்டுக்கு ஒரு பதில சொல்லுவான். ஏன்னா ப்ரிப்பேர் பண்ணவனே உன்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. நீ கேள்வி கேட்டேன்னா பரவாயில்ல, எல்லாம் கேள்வியா கேக்குற. உதாரணத்துக்கு நான் போய் வக்கீல் கிட்ட என்ன கேள்வி கேட்பேன்னு தெரியுமில்ல, நம்ம செமஸ் கிடுக்குப்பிடி கேள்வி ஒண்ணு இருக்கு தெரியுமில்ல, சார் நீங்க விசைக்கு ஆதரவா பேச வந்திருக்கிறீங்க, அதனால நான் உங்ககிட்ட ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி கேட்க போறேன், ஆஹ் நீங்க பேசுங்க சார் பேசுங்க. சாரி, இப்படியே மைக்கு புடிச்சு நின்னோம் அப்படின்னா அதுக்கு பேரு பழைய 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 பரம்பரைன்னு அர்த்தம். பரம்பரை கலாச்சாரம் பண்பாடு அத்தனையும் காப்பாத்துற டிவி நாங்க தான் அர்த்தம். அதை விட்டு போட்டு ஆறு நீயே ஐடி கார்டை காட்டு. கரிகாலன் பொசுக்குன்னு பேக் அப்படியே தூக்கி கழட்டி கையில புடிச்சுங்க. அப்படியே உள்ள கை விட்டு எடுத்து காமிச்சாரு பாருங்க நான் ஐடி கார்டை. I am also member of this this திஸ்ன்ட்டாரு. உடனே அதை பார்த்த அவரு ஐயோ கார்டு வச்சிருக்கிறா கார்டு வச்சிருக்கிறான்னு கார்டு கத்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏனுங்க கார்டை காமின்னு சொன்னீங்க, கார்டை காமிச்சதுக்கு அப்புறம் கம்முன்னு போறதுதானே சரியா இருக்கும். அதெல்லாம் விட்டு போட்டு அடுத்த நாள் மெசேஜ் அனுப்புறீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரிங்க இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி இந்த மாதிரி மட்டும்தான் பேசணும். நாங்க வந்து முதன்மையான நீராவி ஊடகம், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாங்க, அத சொன்னேன். ஆஹ் என்னது ஸ்டீம் இல்லையா, ஸ்ட்ரீமா? ஆட நமக்கு வர்றது தானே சொல்ல முடியும். நமக்கு ஸ்டீம் தான் வருது. ஸ்டீம்னா நீராவி, முதன்மை நீராவி ஊடகத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் அதுல பேசணுமாமா. ஒரு காலத்துல இங்க இந்த பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை புக்கு வரும்ல, அதுதான் முதன்மை நீராவி ஊடகமா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா டெய்லி டெய்லி வந்துகிட்டு இருந்ததுங்க. அதை வந்து முதன்மை நீராவி ஊடகம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ரேடியோ பொட்டி வந்துச்சுங்க, அதுலயும் செய்தி சொல்ல ஆரம்பிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேப்பரும் ரேடியோ பொட்டியும் முதன்மை நீராவி ஊடகம்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தொலைக்காட்சி வந்துச்சுங்க, டெலிவிஷன். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இவரு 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 இந்த மூணு பேர் இருந்தா முதன்மை நீராவி ஊடகம்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த மூணு பேருக்கும் அதெல்லாம் கொடுத்தாங்க. அத இந்த கார்டு கொடுத்தாங்க. இந்த கார்டு வச்சிருக்கிறவங்க நல்லா பேசுவாங்க அப்படின்னு நம்பித்தான் கொடுத்தாங்க. இவிய கேள்வி கேட்டாங்கன்னா மக்களுக்கு அம்புட்டும் நன்மை அப்படின்னு நம்ப வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, கார்டு வச்சிருக்கிறவங்களை எல்லாம் சமசா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஓனரும் ஓனரும் பேசிக்குவாங்க. இந்த கார்டு வச்சுட்டு நிக்கிறாங்க பாத்தீங்களா, அவைய போய் கைய கட்டி மயக்க மட்டும் நீட்டி கேட்டுட்டு வந்துருவாங்க. கேக்குறதுன்னா கேள்வி எல்லாம் கேட்க மாட்டாங்க, சொல்றத கேட்டு வந்துருவாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த கார்டு வச்சிருக்கிறவங்கள நிறைய பேர் கேவலமா பேசியிருக்காங்க. அப்பெல்லாம் இது யாருமே கோவப்பட்டது கிடையாது. காடு வச்சிருக்கிற கரிகாலன் கேள்வி கேட்டாரு அப்படிங்கறதுக்குள்ள இவங்களுக்கு எல்லாம் கோவம் வந்துருச்சு. ஏங்கய்யா, இந்த முதன்மை நீராவி ஊடகம் இருக்குல்லங்க, அது நீங்க மட்டும் கிடையாது. சில நேரத்துல நீங்க எல்லாம் ஓனருக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் கேள்வி கேட்கணும். உங்க சொந்த கேள்வி கூட கேட்க முடியாது. நீங்க கேட்ட கேள்வி எல்லாம் டிவி போட்டியில வந்துடும். நீங்க நம்புறீங்களாக்கு? இந்த அறிவியல் வளர வளர இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மாறிக்கிட்டே இருக்கும். ஆஹ் பாருங்களேன், பொசுக்குன்னு நம்மள கூட ஒரு சில டைம் மீடியான்னு சொல்லி போடுவாங்க. நம்ம அதெல்லாம் ஒத்துக்கிறது கிடையாது. கண்டிப்பா கரிகாலன் தோழரோட சேனலு நீராவி ஊடகம் தாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம என்னங்க சும்மா பொழுது போறதுக்காக உட்கார்ந்து பேசுற ஆளுங்க. அதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க, அப்படிதான். ஆனா இதுவும் முதன்மை நீராவி ஊடகமா இருக்கணும். ஏன்னா சொல்ற கருத்து இருக்குல்லங்க, கருத்து கருத்து. இப்ப பாத்தீங்கன்னா ஏனுங்க விசை நீங்க கரூருக்கு லேட்டா போனது தப்பு அப்படின்னு சொல்லணும். அதையெல்லாம் விட்டு போட்டு அவர் வீட்டு கேட்டுக்கிட்டே நின்னு ஆஹ் பாத்ரூம் லைட் எரியுதுங்கோ, விஜய் பாத்ரூம் போயிருக்கிறாருங்கோ, ஆஹ் பிளஷ் சவுண்ட் கேட்டுருச்சுங்க, அண்ணன் இப்ப வெளியே வந்துருவாருங்க.
அண்ணன் பிரஷ் பண்ற சவுண்டு கேக்குதுங்க. கொப் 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 கொப். அட கொப்பளிக்கிறாருங்க கொப்பளிக்கிறாருங்க. இதையெல்லாம் லைவ்ல ஓட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க நீராவி ஊடகமா இருந்தா என்ன, சமசா இருந்தா என்ன? இந்த இடத்துக்கு கரிகாலன் தான் வேணும். காடு வச்சிருக்கிற பாதி பேரு கம்முன்னு இருக்கும்போது அதே காடை வச்சிருக்கிற கரி கரிகாலன் கேள்வி கேட்கத்தான் செய்வாரு. வேணா ஒண்ணு பண்ணிக்கங்க, கரிகாலன் கேள்வி கேட்கும் போது பக்கத்துல வேணா உங்க மைக்கு கொண்டு போய் வச்சுக்கோங்க. கேள்வி நீங்க கேட்டதா கூட வச்சுக்கலாம்ல, ஆறு வேணாம்னு சொல்ல போறா. அப்புறம் நீங்களும் நாமளும் ஒண்ணுதானுங்க. அட எத்தனை தடவை உங்களுக்கு சொல்றது, ரெண்டு பேரும் பப்ளிக்குக்காக தானே பேசுறோம். அட சொன்னா நம்ப மாட்டீங்க சார், நீங்களே கேள்வி கேட்டிருக்கணும். நீங்கெல்லாம் கேட்காம விட்டதுனால தானே நீங்க கரிகாலன் கிட்ட இப்படி கேள்வி கேட்கறத விட்டு போட்டு நேரா போய் கேள்வி கேட்க வேண்டியவங்க கிட்ட கேள்வி கரெக்டா கேட்டிருந்தீங்கன்னா நாங்க இந்த ஸ்டுடியோக்குள்ளேயே உட்கார்ந்து இந்த சுப்பையா சார் சூப்பரா பேசினாரு அப்படின்னு சொல்லிருப்போம்ல. ஆனா கேள்வியிலே நடு நடுக்க வச்சு போட்டாருங்க. ஆடை என்ற மனசுக்குள்ள இருந்த மொத்த கேள்விகளையும் படம் முடிச்ச மாதிரி சுப்பையான கேள்வி கேட்டு போட்டாருங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டிருப்போம்ல. ஆட என்னடா பழைய பரம்பரை, இது புதிய பரம்பரைடா அப்படின்னு சந்தோஷமா கெத்தா சொல்லிருப்போம்ல. இந்த தலைமுறைக்கு புதிய பரம்பரை வேணும் தானே கேக்குறோம். பேர மட்டும் புதிய தலைமுறைன்னு வச்சு போட்டு பழைய பரம்பரையை பேசி போட்டு இருந்தீங்கன்னா இந்த சமசா பாக்குறதெல்லாம் விட்டு போட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்னு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசினா மட்டும்தான் முதன்மை நீராவி ஊடகமா நம்ம மாற முடியும். ஸ்ட்ரீமுக்கு என்னன்னு நீங்க சொல்லுங்க. எனக்கு ஸ்ட்ரீம் வரல, ஸ்ட்ரீம் தான் வந்துச்சு, அதனால நீராவி ஊடகம்னு சொல்லி போட்டேன். அண்ணே கரிகால அண்ணே பட்டையை கிளப்பி போட்டீங்கண்ணே. நீங்க முதல்லையாவது நீங்க மைக் எடுத்துட்டு போனீங்கன்னா பேட்டி குடுக்கறவங்க தான் துண்டை காணோம் துணி காணோம்னு ஓடி போவாங்க. இப்ப பேட்டி குடுக்கறவங்க முன்னாடி பழைய பரம்பரையை நிக்க வச்சு போட்டு அவரை என்கிட்ட நெருங்க விடாம பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நீங்க முன்னேறிக்கிட்டே இருக்கீங்க அண்ணன் கரிகால அண்ணன், அதனாலதான் அண்ணன் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ரெண்டு லேயர் ஸ்டாப்புக்கு வந்திருக்கு. அன்புள்ள பொதுமக்களே, நீங்க மனசுல நினைச்ச கேள்விய கேக்குறவங்க தான் மீடியா. மீடியா அப்படியே முன்னாடி நின்னு மக்களுடைய மனசாட்சியா பேசும். முதலாளிக்காக வாயை வாடகைக்கு விடுறவங்களை எல்லாம் மீடியான்னு சொல்றதை விட நம்ம மீடியாக்கு ரைமிங்கா பேசக்கூடாது, அது சீமான் பேசுறது. அதனால மக்களுக்காக மக்கள் பக்கம் நின்னு பேசுற கரிகாலன் அவர்களுக்கு துணை நிற்போம். நீங்க தான் முதன்மை ஊடகவியலாளர், மக்களுக்கான ரிப்போர்ட்டர். நீங்க பேசுங்கன்னு உங்களை பார்த்து நாங்க பேசுறோம், நம்ம எல்லாரும் பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.